மாணிக்கவாசகர் சிதம்பரத்தில் எழுந்தருளியிருந்த போது ஒரு நாள் தில்லை எம்பெருமான் வேதியர் உருக்கொண்டு அவர் முன் தோன்றி அவரை திருவாசகம் அருளிச் செய்யுமாறு கேட்டுக்கொண்டார். வாதவூரரும் அதற்கிசைந்து பாடல்களை மொழிய அந்த பாடல்களையெல்லாம் அம்பலவாணர் தம் திருக்கரத்தால் ஏட்டில் எழுதி கொண்டு சென்றான். அவ்வேட்டில் திருவாதவூரர் சொல்லிய இந்த திருவாசகம் பொன்னம்பலத்திலே நடனமாடுகின்ற அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் கையெழுத்தாகும் என்றும் எழுதிச் சிற்றம்பலத்தின் வாசற்படியில் வைத்து மறைந்தான். மறுநாள் பூசை செய்ய வந்தவர்கள் அந்த ஏட்டினையும் அதிலுள்ள பாடல்களையும் ஈசனிட்ட கையெழுத்தையும் பார்த்து அதிசயித்து உடனே மாணிக்கவாசகரை அழைத்து வந்து இதன் பொருளை கேட்டார்கள். அவர், இத்தமிழ் நூலுக்கு பொருள் இவர்தாம் என்று அம்பலவாணரைக் காட்டி அவரும் அந்த திருச்சபையிலேயே மறைந்தார். மாணிக்கவாசகர் இவ்வாறு அம்பலத்தில் மறைந்ததைக் கண்ட அடியார்களும் பிறரும் மனமுருகித் தொழுது அதிசயித்து மகிழ்ந்து நின்றார்கள். வானவர்கள் பூமழை பொழிந்தார்கள்.